அத்தியாயம் 4. அவருக்கு அழைப்பு விடுத்தவள் அழைப்பை அவர் ஏற்றதும் குட் மார்னிங் சார் என்று அவளே முதலில் கூறினாள். நான் முதலாளி, அதனால் நீதான் எனக்கு வணக்கம் வைக்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் அவளிடம் இருந்ததில்லை. சொல்லுங்க சார், இந்த டைம்ல கூப்பிட்டுருக்கீங்க? இல்ல மேம், உங்களுக்கு கால் பண்ண வேண்டாம்னு நேத்தே அபர்ணா மேடம் சொல்லியிருந்தாங்க. பட் இஷ்யூ கொஞ்சம் பெருசா இருக்கு, அதான் உங்களுக்கு உடனே கூப்பிட்டேன் என்றவர் விடயத்தை கூற அவளுக்கு இது எப்படி என்ற யோசனைதான். அவர் பேசியதை வைத்து அவருக்கும் பெரிதாய் ஒன்று தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்பது புரிகிறது. ஓகே சார், நீங்க ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிடுங்க, நான் இன்னைக்கே வர பாக்குறேன் என்றவள் இன்னும் சிலரது அவரிடம் பேச லிங்கம் உருண்டு வந்து அவள் மடியில் தலை வைத்துக் கொண்டான். அவனது செயலில் புன்னகைத்தவள் தாமாய் அவளது கைகள் அவனது தலையை வருடிக்கொண்டு அலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்தாள். அவள் இன்று வர பார்க்கிறேன் என்று சொன்னதில் அவன் மனம் சுருங்கி போனது. அதான் அவளிடம் முறுக்கிக் கொண்டு படுத்ததை மறந்து அவளிடம் வந்து விட்டான். ஓகே சார், லோடு அடுத்து அனுப்ப வேண்டாம், ஒரு 2 நாள் போகட்டும். யாருக்கும் அனுப்புறதா சொல்லியிருந்தா அவங்கள்ட்ட ஒரு 2 days delay ஆகும்னு பெர்மிஷன் வாங்குங்க. இல்ல உடனே வேணும்னு சொன்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. மேனேஜ் பண்ணிடுங்க சார், நான் வரேன் என்றவள் அழைப்பை அணைத்து விட்டாள். என்ன கொக்கு நத்தையா சுருங்கி இருக்கு என்று கிண்டலாகவே கேட்டவள் அவனை பார்க்க அவனும் அவள் மடியில் இருந்து நிமிர்ந்து அவள் முகத்தை பார்த்து படுத்தவன் எப்ப கிளம்பணும் என்று கேட்டான். அவனது பாவனையில் இதற்காவா இவன் கவலையாய் கேட்கிறான் என்பது போலதான் இருந்தது. ஆமா, இன்னைக்கு கிளம்பணும், பிரச்சனை கொஞ்சம் பெருசுங்க என்றவள் அவனையே பார்க்க அவன் அதற்கு மேல் ஒன்றும் கேட்கவில்லை, அமைதியாகிவிட்டான். அவன் கேட்கவில்லை என்றால் நான் ஏன் விளக்கம் சொல்ல வேண்டும் என்றெல்லாம் நினைக்கவில்லை அவள். இப்படி திடீர்னு கல்யாணம்லாம் நான் நினைக்கல, சோ வேலையெல்லாம் அப்படியே விட்டுட்டு தான் வந்தேன். 2 நாள் ஆச்சு, மேனேஜர் கவனிச்சு பாரு, ஆனா இந்த பிரச்சனை பெருசு, நான் போகணும் என்றவளை அவன் பார்க்க அப்போதுதான் அவளது முந்தைய பேச்சை உள்வாங்கியவன் போல் ஏதோ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்ன என்னாச்சு என்று கேட்டான். லோடு ஏத்திட்டு ஹரியானா போன ட்ரக் லோடு டெலிவரி பண்ணல, இன்னும் இந்நேரம் பண்ணியிருக்கணும். டிரைவர் எப்போதும் எங்க போயிட்டு இருக்கோம்னு ரிப்போர்ட் பண்ணிடுவாங்க. இப்போ கால் பண்ணாலும் ஸ்விட்ச் ஆஃப்னு வருதான், என்னன்னு தெரியல, நான் போயே ஆகணும், அப்பதான் சரியா வரும் என்றவள் அவன் முகத்தை பார்க்க அவனுக்கு புரிந்தது. அவள் போகட்டா என்றெல்லாம் கேட்கவில்லை, போகிறேன் என்று தகவல் சொல்கிறாள் என்று. இதற்கு அவன் சரி என்று சொல்வதைத் தவிர வேறு வழியும் இருக்கவில்லை. அவன் மெதுவாய் தலையை எடுத்து மீண்டும் தலையணையில் முகம் புதைத்துக் கொண்டான்.
ஓகே லிங்கம், நான் அம்மாட்ட சொல்லணும், கிளம்பி கீழே போய் சொல்லிக்கலாம், நீங்களும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க என்றவள் குளிக்க சென்று விட்டாள். சிறிது நேரம் அப்படியே படுத்திருந்தவன் யோசித்தான். என் மனம் ஏன் இந்த சின்ன விஷயத்திற்கு வாடுகிறது? நேற்றுதானே அவள் எனக்கு சொந்தமானவள், அதற்காக அவள் அவளது தொழிலை எப்படி விட முடியும் என்று பலவாறு யோசித்தவன் எழுந்து வெளியில் இருக்கும் குளியலறைக்கு சென்றான். குளித்து முடித்து டவலை சுற்றி கொண்டு வந்தவள் ஊரிலிருந்து வரும்போது எடுத்து வந்திருந்த சில துணிகளில் இருந்து ஒன்றை எடுத்து அணிந்து கொண்டாள். குளித்து லுங்கி அணிந்து கொண்டு உள்ளே வந்தவனுக்கு மயக்கம் வராத குறைதான். ஏய் சுந்தரி, இப்படியேவா கீழே வரப்போற என்றவன் அவளை மேலும் கீழும் பார்க்க, ஆமா இதுக்கென்ன என்பது போலதான் அவளும் பார்த்தாள். இருந்தாலும் புடவே கட்டியிருக்கலாம் என்று முணுமுணுத்தவளின் வார்த்தைகள் செவியில் விழுந்தது. ஓய் லிங்கம், நான் கார் ஓட்டிட்டு போனோம், அதுக்கு சாரி சரி வராது என்றவள் தனது ஆடையை மீண்டும் ஒரு முறை பார்த்து கொண்டாள். பிரவுன் நிறம், இடையில் வெள்ளை நிறத்தில் கோடு போட்டிருந்த சட்டை, ப்ளூ கலர் ஜீன்ஸ். கண்ணாடியில் தன் பிம்பத்தை பார்த்தவள் தோளை குலுக்கிக் கொண்டு மீண்டும் தயாராக தொடங்கிவிட்டாள். அப்போ இவ கூட என்னையும் கூப்பிட்டு போகலையா என்று மனம் சோர்ந்து விட்டது சொக்கனுக்கு. இருந்தாலும் வரவழைத்து கொண்ட இயல்பு பேச்சோடு, சுந்தரி, ஷர்ட் போடாம ஏதாவது டாப் போல போடேன், இது கிராமம், கீழே நிறைய பேர் இருப்பாங்க, ஏதாவது சொல்லுவாங்க என்றவனை திரும்பி பார்த்தாள். வகுட்டில் குங்குமம் வைத்தபடி. அவரிடம் ஒன்றும் சொல்லவில்லை. மீண்டும் தனது பெட்டியை ஆராய்ந்தவள் வேறு துணியை எடுத்துக்கொண்டு வாஷ்ரூம் சென்று விட்டாள். அவள் உள்ளே சென்றதும் நேற்று அவள் தான் துணி மாத்தும் போது கூறியது நினைவு வர சிரிப்போடு மனையாட்டியை அழைத்தான். ஓய் சுந்தரி, ரூல்ஸ் எல்லாம் எனக்கு மட்டும்தானா, நீ மட்டும் உள்ள ஓடிட்ட என்று கேட்டவனின் குரல் அவள் செவியில் தீண்ட ஆதிலா முகத்தில் அழகான புன்னகை. அவனுக்கு பதில் சொல்லவும் தவறவில்லை. வெளியில தான் கொக்கு போக முடியாதுன்னு சொன்னேன், நீங்க வாஷ்ரூம் உள்ள போய் ட்ரெஸ் மாத்தக்கூடாதுன்னு நான் சொல்லல என்றவள் வெளியே வந்தாள். இந்த பதிலை அவன் எதிர்பார்க்கவில்லை. அதோடு நமக்கு ஏன் அப்படி நேத்து தோணல என்று நினைத்தவன் அவளை பார்த்துவிட்டு, அம்மாடியோ, எப்படி எல்லா ட்ரெஸ்லையும் இவ்வளவு அழகா இருக்க என்று நினைத்தவன் வாயை திறந்து கேட்கவில்லை. ஆம், வெள்ளை நிற சுடிதாரில் ஆங்காங்கே வான பூதா நிறத்தில் டிசைன் இருக்க அதே நிறத்தில் லெகின்ஸ் போட்டு வந்தவளை கண்டவன் வாய் பிளக்காத குறைதான். மீண்டும் பின்னலை அவிழ்த்தவள் சுடிக்கு ஏற்றால் போல அலங்காரம் செய்து கொண்டாள். அப்போதுதான் சொக்கனை கவனித்தாள். Dark purple colour shirt, grey colour pant அணிந்திருந்தான். ஒற்றை கடுக்கன் அது அவளுக்கும் ரசிக்கும்படிதான் இருந்தது. ஆனாலும் அது இல்லாமல் இருக்கலாம் என்றும் தோன்றாமலும் இல்லை. நேற்று இரு பக்கமும் விரிந்தது போல் இருந்த முடி இன்று மொத்தமாய் வலது பக்கமாய் சாய்ந்து இருந்தது. அதுவும் அழகாய்த்தான் இருந்தது. சட்டையில் மேல் இரண்டு பொத்தான் திரண்டு இருந்தது.
நேற்றும் அப்படித்தான் இருந்ததோ என்று யோசித்தாள். ஆம், அப்படித்தான் என்பது போலத்தான் தோன்றியது. இது அவனின் பழக்கமோ என்றும் தோன்றியது. அது பிடிக்கவில்லை. அதற்காக முகத்தையெல்லாம் சுழித்துக் கொண்டு நீ இப்படித்தான் இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லவும் இல்லை. உள்பனியன் உடுத்தியிருந்தான். அந்த ஸ்டைல் ரசிக்கும்படிதான் இருக்கிறது. ஆனால் வெளியில் செல்லும் நேரம் எனக்கு பிடிக்கவில்லை என்று தோன்றியது. இல்ல, நீ மட்டும் ரசிக்கணும் என்று அந்நேரம் மனம் கூறியதை அவள் கேட்கவில்லை போல. மாறாக அவனை நெருங்கி சென்றவள் அவளே அவன் சட்டையின் மேல் பொத்தானை ஒன்றை மட்டும் விட்டு கீழே உள்ள அடுத்த பொத்தானை போட்டுவிட்டாள். இப்படி இருந்தா இன்னும் நல்லா இருக்கு என்று பாராட்டு பத்திரம் வேற. குஷியாக சீட்டி அடித்தவன், பொண்டாட்டி இப்படி நின்று டெய்லி போட்டுவிட்டா நான் கழட்டவே மாட்டேன் என்றவன் அவள் நெற்றியில் முட்டினான். இருவரும் உணரவில்லை. அவர் தலை சாய்த்து சிரித்தவள், கீழே போகலாம் என்று கூறிவிட்டு வான ஊதா நிறத்தில் இருந்த ஷாலையும் எடுத்து அணிந்து கொண்டு அவளது மொபைல், லேப்டாப் அடங்கிய பேக், கார் சாவியும் எடுத்துக்கொண்டாள். அப்போதுதான் கவனித்தாள் அவனும் ஒரு தோள்பையை எடுத்து வருவதை. என்னவென்று அவனை ஒற்றை புருவம் உயர்த்தி கேட்க, சொல்ல முடியாது பொடி என்பது போல் வெள்ளிக்காப்பை மேலே இழுத்துவிட்டு மீசையை முறுக்கிக் கொண்டு இறங்கினான். அவனது செயலில் அவளுக்கு விரிந்த புன்னகை தன்னோடு அவனும் வருகிறானோ என்ற சந்தேகம் வந்தது. அப்போதுதான் அவளுக்கும் ஒன்று உரைத்தது, கணவனையும் வா என்று சொல்லியிருக்க வேண்டுமோ என்று. மாறாக அவனிடம் கேட்க வேண்டுமென்றாலும் அவளுக்கு கிடையாது. ஏதோ ஓகே என்று தோளை குலுக்கியவள் அவனோடு பின்னே சென்றாள். இருவரின் வருகையை பார்த்த பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சிதான். ஆனாலும் இருவரின் கைகளில் இருக்கும் பையை கண்டு குழப்பம். தாய் அறியாததா மகளின் லேப்டாப்பையை கண்டதும் புரிந்துவிட்டது, வேலையாக கிளம்புகிறாள் என்று. இருவரும் பையை சோஃபாவில் வைக்க ஜெயந்தி தான் கூறினார், போய் ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுட்டு வாங்க என்று. உடனே இருவரும் சாமி படங்கள் இருக்கும் அறைக்கு சென்று வணங்கிவிட்டு இவன் சிறிதாய் திருநீர் எடுத்து பூசிக்கொள்ள அவனது மனைவியோ சாமியை வணங்கியது போல் தெரியவில்லை. அவளை நிமிர்ந்து பார்த்தவன் என்ன என்பது போல அவளை பார்த்துவிட்டு அவனே குங்குமம் எடுத்து மனைவிக்கு வகுட்டிலும் நெற்றியிலும் தீட்டிவிட்டான். அவள் மறுக்கவெல்லாம் இல்லை, மாறாக புன்னகைத்தபடி இருந்தாள். நேற்று கீழே அமர்ந்து உணவு உண்ண மனைவி சிரமப்படுவதை கவனித்திருந்தவன் டைனிங் டேபிள் வாங்கி சில வருடங்களாக ஒரு தனி அறையில் உறங்குவது நினைவு வந்தவனாய், அப்பா இங்க வாங்க, அந்த டைனிங் டேபிள் எடுத்து இப்படி போடலாம் என்று கூறிய மகனை பெற்றோர் இருவருமே ஏன் இத்தனை நாள் அங்கதான் இருந்தது, இன்று மட்டும் ஏன் இங்கே வர வேண்டும் என்றெல்லாம் கேட்கவில்லை. உடனே அவனோடு எழுந்து சென்றாள் தியாகராஜன்.
அபர்ணா தான் மகளை பிடித்து கொண்டார். என்ன அமுது, நேத்து கல்யாணம் பண்ணிட்டு இன்னைக்கு கிளம்புனா என்ன அர்த்தம் என்று கேட்ட தாயை புன்னகையோடு பார்த்தவள், ஏன்னு உங்களுக்கு தெரியாதா மாம்? ஏன்னா எனக்கு கல்யாணம்னு எனக்கே தெரியாது. தெரிஞ்சிருந்தா ஒர்க்ஸ் பிளான் மேனேஜர் ஸ்டேட்டஸ் தெளிவா சொல்லிட்டு வந்திருப்பேன். அதோட இப்போ ஒரு ப்ராப்ளம் மாம், கண்டிப்பா நான் போயே ஆகணும் என்ற மகளை இப்போது அவர் ஒன்றும் சொல்லவில்லை. ஆம், கணவன் இருந்ததும் அந்த சிறு வயதிலேயே தொழிலை அவள்தான் கையில் எடுத்து இன்று வரை திறம்பட நடத்துகிறாள். எத்துணை பெரிய பொறுப்பு அது. அதை அவர் வேண்டாம், இன்று இங்கே இரு என்று சொல்வது முட்டாள்தனம் என்று புரிகிறது. ஆனாலும் இங்கே என்ன சொல்வாங்களோ என்று பெண்ணை பெற்றவராய் ஒரு தவிப்பு. டேபிள் எடுத்து போட்டதும் இருவரும் அமர்ந்து சாப்பிட அப்போதுதான் சொக்கன் கூறினான். இன்னைக்கு அங்க அத்தை வீட்டுக்கு போறோம்பா. சுந்தரி ஆபீஸ்ல ஒரு பிரச்சனை. கல்யாணம் முடிஞ்ச உடனே தனியா அனுப்பக்கூடாதுல, அதுவும் மறுவீடு போகிற மாதிரி போயிட்டு வந்துடுறோம் என்று கூறிய மகனை, சரிப்பா கவனமா போயிட்டு வாங்க என்பதோடு பெற்றோர்கள் முடித்து கொண்டனர். அபர்ணாவுக்குத்தான் தானும் இப்போது அங்கே போக வேண்டும் என்பதை புரிந்தது. மகளும் மருமகனும் மறுவீடு கிளம்புதான் சம்மந்தி வீட்டில் அமர்ந்திருப்பதா என்று. அப்போ நானும் கிளம்பி வந்துடுறாமோ, வெயிட் பண்ணுங்க என்று கூறியவரை, இல்ல வேணாமாம், நீங்க இங்கே இருங்க, நாங்க போயிட்டு வரோம் என்றவளை வித்தியாசமாக பார்த்தான் சொக்கு. என்ன இவள் சொல்கிறாள்? முதன் முதலில் திருமணம் முடிந்து மறுவீடு செல்லும் போது தாயும் அங்கு இருக்க வேண்டும் அல்லவா? இவள் என்னவோ வேண்டாம் என்கிறாள் என்று பார்த்தவன் ஒன்றும் சொல்லவில்லை. என்னவோ செய்து கொள், இனி நான் உன்னோடுதான் என்று நினைத்து அவளை பார்த்தபடி உணவு மேஜையிலிருந்து கை கழுவ எழுந்து சென்றான். அவனை கவனித்தாலும் ஆதி கருத்தில் பெரிதாய் நினைக்கவில்லை.
உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும் இந்த நேசம் பாசம் நாளும்.